ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் Drktipschannel. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்காக பார்லருக்கு வந்திருக்கோம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
It's time to give it back, mommy.
ஃபேஷியலுக்கு ready ஆயாச்சுங்க. இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பேசியல் பண்ணுறீங்களாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இதை நான் செகண்ட் டைம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நான் பண்ணியிருக்கேன். அது ஒரு கோல்டு ஃபேஷியல். அது வந்து 600, 650 அதோடைய ப்ரைஸ். அதை நான் பண்ணப்போ எனக்கு அந்த ரிசல்ட்டு வரலங்க. எதுக்கு நம்ம அது அண்டத்துக்குன்னு காசு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு அந்த ஃபேஷியல். அதுலேருந்து நான் இந்த 10 வருஷம் எனக்கு மேரேஜ் ஆகி நான் ஃபேஷியலே எனக்கு என் கல்யாணத்துக்கு கூட நான் ஃபேஷியலே பண்ணவே இல்லை. இந்த பியூட்டி பார்லரில் மேக்கப்லாம் போய் போட்டிருக்கேன் தவிர்த்து இந்த பியூட்டி பார்லர் கிடையாது, நான் வேறு பியூட்டி பார்லர் சொல்கிறேன். ஃபேஷியலே நான் பண்ணவே இல்லை எனக்கு கல்யாணத்துக்கு கூட. அதுக்கப்புறமா தான் சரின்னு சொல்லிட்டு இந்த ஃபேஷியலோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா D10 இந்த ஃபேஷியலோட பேர். அது வந்து 650 கோல்டு ஃபேஷியல். இது வந்து D10 200 rupees தான். சரி நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்து ரெடியாகி உட்காந்து படுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு லெவல் ரிசல்ட். யாரெல்லாம் D10 பண்ணியிருக்கீங்க ஃபேஷியல்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா என்னென்ன வீடியோ போடணுன்னு அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபேஷியலோட ரிசல்ட் நீங்கள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணி வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 10 வருஷத்தில் வந்து நான் ஃபேஷியல் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இந்த கிட்டு அந்த 57 ரூபான்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். நான் அதில் எல்லோ கலர் அதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது எப்படின்னா அந்த சீட்லேயே நம்மளுக்கு மெனு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரெண்டும் ஒன்றா போட்டு நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு காது ஓரத்தில் நம்ம தடவணும், நம்மளுக்கு ஏதாவது அலர்ஜி வருதா அப்படின்னு பார்த்துட்டு. ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணி எனக்கு எந்த அலர்ஜியும் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 600 ரூபாய் கொடுத்து நம்ம இது பண்ணுறதுக்கு இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த 10 வருஷமாக நான் இப்போ அது மட்டும் தான் நான் யூஸ் பண்ணேன். சரி இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து அண்டர் ட்ரை கண்ணாண்ட அதிகமாக இருக்குது, சரி நம்ம பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் நான் இதில் இறங்கினேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. வேறு லெவலில் ரிசல்ட்டு கொடுத்தது. உங்களுக்கே பிடிக்க பாருங்கள். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கே ரிசல்ட் தெரியும், நீங்களும் போய் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மேரேஜுக்கு வந்து நான் மேக்கப் போட்டிருந்தேன். எனக்கு நல்லாவே போடலைங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த மேக்கப். எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்கவே இல்லை. இதுக்கு நீ நார்மலாகவே இருந்திருக்கலாண்டி அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். ஆனால் நான் என் கல்யாணத்துக்கு அப்போ இவங்களை நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக நான் இவங்கக்கிட்ட நான் மேக்கப் போட்டிருப்பேன். வேறு லெவலில் போட்டுருவாங்க. இவங்களுடைய மேக்கப்லாம் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி என்ன மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஷாப் வந்து தரமணியில் இருக்குது. நீங்கள் அட்ரஸ் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அட்ரஸ் தரேன். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இவங்க போட்டு கொடுப்பாங்க.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் இவங்க கொடுப்பாங்க. எனக்கு வந்து இவங்க பார்லரில் தான் நாங்கள் ரெகுலராக போகிறோம். நான் ஹேர் ஸ்ட்ரைட்டிங் கூட பண்ணியிருப்பேன், நீங்கள் என் பழைய வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. பாவம், ஆனால் என்னை செம்மையாக திட்டினாங்க. வேறு யாராவது இருந்தாங்க வச்சுங்களேன், வெட்டினா வெட்டு வெட்டினா போடணும், இவங்களாம் ஏன் நீ வெட்டின, உனக்கு அவ்வளோ அழகாக இருந்தது, ஏன் வெட்டினேன்னு செம்மையாக என்னை திட்டினாங்க. நான் தான் கொழுப்பெத்து போய் வெட்டிட்டேன். ஓகேங்க, நீங்கள் ஷாப் பேர் சொன்னீங்க கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இதாங்க என் ஃபைனல் லுக். எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்குல்ல? கண்டிப்பாக சொல்கிறேன், ப்ராமிஸாங்க. நான் ஃபில்ட்ரு வச்சாதான் இந்த மாதிரி கலராகவே இருப்பேன். நார்மலாக வந்து நான் பிளாக் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து சூப்பராக இருந்தது. நார்மலாக எடுத்த வீடியோ தான் இது, ஃபில்ட்ரு கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபைனலாக நாங்கள் வந்து வீடியோவை முடிச்சுட்டு நாங்கள் பசிச்சுதா அப்படியே சாப்பிட்லான்ட்டு ஹோட்டலில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இவங்க தான் என் அக்கா, சித்தி பொண்ணு. இவங்க பேர் கௌசல்யா. அப்புறமா வந்து செஸ் பிரியாணி வந்தாச்சு. நான் என் தட்டில் மட்டும் பச்சடி இருக்குது, அவள் தட்டில் பச்சடி இல்லைன்னு நான் ஒழுங்கு காட்டிகிட்டு இருந்தேன் அவளை. ரொம்ப ஜாலியாக பேசுவாள் எங்கள் அக்கா. ரொம்ப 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 க்ளோஸ் நாங்களாம். அவ்வளோதாங்க, இதான் வீடியோ. உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ என்னென்னு எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.